தாரதோஷம் சம்பந்தமாக பார்க்க இருக்கின்றோம். பொதுவாக ஒருவரது ஜாதகத்தில் குடும்பஸ்தானத்தையும் வாழ்க்கை துணைக்கான ஸ்தானத்தையும் அடிப்படையாக வைத்து தாரதோஷத்தை யோதிடர்கள் கணிப்பதுண்டு. குடும்பஸ்தானம் என்பது ஜாதகத்தில் இரண்டாம் இடத்தை குறிக்கும், களத்திரஸ்தானம் ஏழாம் இடத்தை குறிக்கும், எட்டாம் இடம் மாங்கல்ய ஸ்தானம் பெண்களுக்குரியதென்று சொல்லப்படுகிறது, ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம். இந்த இடங்களில் அமைந்திருக்கும் கிரகங்களை பொறுத்து தான் தாரதோஷம் இருக்கிறதா இல்லையா என்பது கண்டுபிடிக்கப்படுகிறது. ஒருவரது ஜாதகத்தில் 8 மற்றும் 9ஆம் இடத்தில் 7ஆம் இடத்தில் பாவக்கிரகங்கள் மிக கடுமையான நிலையில் அமர்ந்திருந்தால் அது தாரதோஷத்துக்கு வழிவகுக்கும். சிலரது ஜாதகத்தில் சுக்கிரனை சில குறிப்பிட்ட பாவக்கிரகங்கள் பார்த்து கொண்டிருக்கும் அல்லது சூழ்ந்து கொண்டிருக்கும். அந்த நிலையையும் தாரதோஷம் என்றுதான் சொல்வார்கள். சூரியன் 7 மற்றும் 8வது இடத்தில் இருந்தால் அதையும் தாரதோஷம் என்று குறிப்பிடுவதுண்டு. சனி தன் பார்வையால் 7 மற்றும் 8ஆம் இடத்தை பார்வையிட்டால் அதுவும் தாரதோஷத்துக்கு வழிவகுத்துவிடும். தாரதோஷம் சிலரது வாழ்வில் புயலை கூட ஏற்படுத்திவிடும். திருமண விஷயத்தில் மிக மிக கவனமாக இருப்பது அவசியம். இதை கருத்தில் கொண்டுதான் தாரதோஷம் உடையவர்களை சற்று காலதாமதமாக திருமணம் செய்து கொள்ளுங்கள் என்று ஜோதிடர்கள் அறிவுறுத்துவதுண்டு. மிக கடுமையான தாரதோஷம் இருப்பவர்கள் தினமும் காலை முருகன் படம் முன் தீபமேற்றி வைத்து கந்தசஷ்டி கவசத்தை படிக்க வேண்டும். கந்தசஷ்டி கவசத்தில் ஏராளமான மந்திர சொற்கள் இருக்கின்றன. அவை தாரதோஷத்தின் வீரியத்தை குறைத்து மன வாழ்க்கை இனிமையாக அமைய வழிவகுக்கும். தாரதோஷம் இருந்து திருமணம் செய்வார்களாக இருந்தால் ஒன்று வாழ்க்கை துணை இறந்துவிடும் அல்லது ஓடிப்போய் வேறு திருமணம் செய்து கொள்வார். இதில் ஏதாவது ஒன்று நடக்கும். இந்த ஜாதகத்தை பாருங்கள். விருச்சிக லக்கினம், துலாம் ராசி, 4இல் கேது, 5இல் குரு, 6இல் வக்ர சனி, 9இல் சுக்கிரன், புதன், செவ்வாய் மற்றும் சூரியன், 10இல் ராகு, 12இல் சந்திரன். விருச்சிக லக்கினம். விருச்சிக லக்னத்துக்கு லக்னாதிபதியே 6ஆம் அதிபதியாக வருகின்றார். அதாவது எதிரியாக மாறுகின்றார். எதிரி, ரோகாதிபதி, கடன்காரன் என்று அவர் மாறுகின்றார். அவர் எங்கு சம்பந்தப்பட்டாலும் யாருடன் சம்பந்தம் பெற்றாலும் அந்த கிரக காரகத்துவங்கள் பாதிக்க செய்யும். இங்கு லக்னாதிபதி பாகிஸ்தானமான 9இல் இருக்கின்றார். அப்போ அந்த இடம் பாதிப்படைகிறது. எனவே திருமண விஷயத்தில் அசிங்கம், அவமானம் ஏற்படும் என்று சொல்லலாம். ஏனெனில் 7ஆம் அதிபதி சுக்கிரனின் வீடு. அப்போது ஏழாம் அதிபதி சுக்கிரனாக இருக்கின்றார். அவர் திருமண காரகனும் கூட. அப்போ அந்த சுக்கிரன் ஒன்பதாம் வீட்டில் இருக்கின்றார். அதாவது லக்னாதிபதி ஆறாம் அதிபதியோடு சேர்ந்திருக்கின்றார். அதோடு ஒன்பதில் எத்தனை கிரகங்கள் இருக்கின்று பாருங்கள். எனவே திருமண விஷயத்தில் அசிங்கம் அவமானம் ஏற்படும் என்று சொல்லலாம். ஏழாம் அதிபதி ஒன்பதில், எனவே உறவில், அதாவது நெருக்கமான உறவில் திருமணம் அமையும் என்று சொல்லலாம். ஏழாம் வீடு சுக்கிரன் வீடு. அவரே விரியாதிபதியாகவும் இருந்து செவ்வாயோடு சேர்க்கை. அந்த செவ்வாய் எதிரி ருணரோக சொந்தக்காரர். பிரிவு அதிபதி புதனுடன், அதாவது பொதுவாக ஆறாம் அதிபதி மற்றும் அஷ்டமாதிபதியுடன் கூடும் கிரகம் எதுவோ அந்த கிரகத்தின் நல்ல பலனெல்லாம் அடிபட்டு போய்விடும் என்று சொல்லலாம். ஆறாம் வீடு தாய்மாமனை குறிக்கும். இங்கு நீச சனி வக்கிரமாக இருக்கிறார். சந்திரனின் நேரடி பார்வையில் இருக்கிறார். அந்த சந்திரனின் வீடு பாதிக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு என்று ஒரு சொந்தமாக வீடு இருந்து அந்த வீடு மிகவும் பாதிப்படைந்து சிதவடைந்திருந்தால், உடைந்து போய் பாதிப்படைந்து சிதவடைந்திருந்தால் உங்களது மனம் எப்படி இருக்கும்? நீங்கள் எங்கே இருந்தாலும், எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் கூட நீங்கள் உங்களது வீட்டை நினைத்து வேதனைப்பட்டு கொண்டு தானே இருப்பீர்கள். உங்கள் மனசு சஞ்சலப்பட்டு கொண்டு தானே இருக்கும். உங்களது சொந்த வீடு இல்லையா? அப்போ அந்த மனதோடு எதிரியை சந்தித்தால் எப்படி இருக்கும்? இங்கும் அந்த நிலைமை. நட்பு கிரகமாக சனி இருந்திருந்தால் கொஞ்சம் ஆறுதலாக இவருக்கு இருந்திருக்கும் என்று சொல்லலாம். தாய் மாமனோடு திருமணம் செய்ய பெற்றவர்கள் கேட்கிறார்கள். ஒன்பதில் ஏழாம் வீட்டுக்குரிய சுக்கிரன் ஆறுக்குரிய செவ்வாயோடு சேர்க்கை. ஆறாம் வீடு தாய் மாமனை குறிக்கும். அங்கு நீச சனி வக்கிரமாக இருக்கிறார். சந்திரனின் நேரடி பார்வையில் அந்த சந்திரனின் வீடு பாதிக்கப்பட்டும் இருக்கிறது. அதே நேரம் அந்த சந்திரன் நேரடி பார்வையில் அந்த சனி இருக்கிறார். தாய் மாமனோடு திருமணம் செய்ய கேட்கிறார்கள் என்று சொல்லும்போது இங்கு புதன் தாய் மாமனை குறிப்பவர். தாய் மாமனை குறிக்கிற பாவத்தில் பாருங்க, பாவக்கிரகம் இருக்கின்றது. அப்போது சந்திரனுக்கு ஏழில் சனி, இங்கு 7 6 தொடர்பு வருகிறது. திருமணம் தாய் மாமனுடன், அவருடன் அஷ்டமாதிபதி சேர்க்கை மற்றும் சந்திரனுக்கு ஏழில் சனி வக்கிரம். எனவே இரண்டு திருமணம் மீறினால் கணவன் உயிருக்கு ஆபத்து, அல்லது வேறு திருமணம் அவர் செய்வார். அதாவது இந்த பெண்ணை விட்டுட்டு அவர் வேறு திருமணம் செய்வார் அல்லது ஓடி போவார், அந்த மாதிரி. அப்போ அதே போலத்தான் நடந்தது.
பின் இந்த பெண்ணுக்கு இரண்டாம் திருமணம் வருகிறது. இரண்டாம் திருமணத்தை குறிக்கும் புதன் குருதசை சனி புக்தியில் நடப்பில் பார்த்தீங்கன்னா குருதசை சனி புக்தி, சனி 6ல் இருக்கிறார். புதன் புத்தியில தான் திருமணம் அமையும் என்றார். இரண்டாவது திருமணத்தை குறிப்பவர் புதன். அடுத்து வரப்போகிறது புதன் புக்தி. அப்போ இப்போ சனி புக்தி போகின்றது. 6ல் சனி வக்கிரமாக இருக்கின்றார். அப்போ அதுவரை இந்த பெண் வெளியில் எங்கேயாவது வேலைக்கு போகலாம். புதன் புக்தி வந்ததும் குருவின் தொடர்பு புதன் புக்திக்கு வருவதால் அந்த காலகட்டத்தில் திருமணம் செய்தால் இந்த பெண் வாழும் என்று சொல்லலாம். ஒருவருக்கு அமையும் வாழ்க்கை துணை என்பது மற்றவர்களால் நிர்ணயம் செய்யப்படுவதில்லை. அவரவரின் பூர்வ ஜென்ம வினைக்கு ஏற்ப திருமணம் தொடர்பான 1, 2, 7 மற்றும் 8ஆம் பாவங்களே நிர்ணயம் செய்கிறது. ஒருவருக்கு நல்ல வாழ்க்கை துணை, நல்ல கூட்டாளிகள், நல்ல நண்பர்கள், பொது எண்ண தொடர்பு சிறப்பாக அமைய ஜனன ஜாதகத்தில் களத்திர பாவகம் எனும் 7ஆம் பாவகம் நல்ல நிலையில் இயங்க வேண்டும். திருமணம் தொடர்பான பாவங்களான 1, 2, 7 மற்றும் 8 ஆகிய ஸ்தானங்களில் அசுப கிரகங்களான சூரியன், சனி, செவ்வாய், ராகு மற்றும் கேது அமர்வது அல்லது 7ஆம் இடத்தில் நீசம் அஸ்தமனம் அடைந்த கிரகங்கள் அமர்வதாகும். இந்த தோஷ அமைப்பை பெற்றவர்களுக்கு தாமத திருமணம் அல்லது திருமணமே நடக்காத நிலை இருக்கும். அல்லது குடும்ப சூழ்நிலை காரணமாக விருப்பமில்லாதவருடன் வாழ்வது அல்லது சமமான அழகு, படிப்பு, அந்தஸ்து, படிப்பறிவு இல்லாதவர்களுடன் வாழ்வது அல்லது ஒரே வீட்டில் சதா சண்டை சச்சரவுடன் வாழ்வது அல்லது ஒருவர் குறையை மற்றவர் பெரிதுபடுத்தி நிம்மதியை இழப்பது அல்லது தம்பதிகள் ஒருவருக்கொருவர் துரோகம் செய்வது அல்லது தம்பதிகள் தொழில் உத்தியோக நிமித்தமாக கருத்து வேறுபாடு இல்லாமல் பிரிந்து வாழ்வது அல்லது கருத்து வேறுபாடு காரணமாக நிரந்தரமாக பிரிந்து வாழ்வது அல்லது விவாகரத்து பெறுவது அல்லது தம்பதிகளில் ஒருவர் மட்டும் இறந்து விடுவது போன்ற ஏதாவது இடரை தந்து கொண்டே இருக்கும். உளவியல் ரீதியாக 1000 ஜாதகத்தை ஆய்வுக்கு எடுத்துக்கொண்டால் 900 ஜாதகத்தில் ஏதாவது குறைபாடு இருக்கவே செய்யும். பலருக்கு களத்திர தோஷ பாதிப்பு இருந்தாலும் களத்திர ஸ்தானம் எனும் 7ஆம் இட அதிபதி நின்ற நிலைக்கு ஏற்பவே திருமண வாழ்க்கை அமையும். 7ஆம் அதிபதியை கருத்தில் கொண்டு களத்திர தோஷ பாதிப்பை முடிவு செய்ய வேண்டும். 7ஆம் அதிபதி ஜாதகத்தில் கெட்டால் திருமணம் கேள்விக்குறியாகும் அல்லது சில நேரங்களில் மிக மிக தாமதமாக திருமணம் அமையும். களத்திர தோஷமுள்ள ஆண் ஜாதகத்தில் 7ஆம் அதிபதியும் சுக்கிரனும் வலுப்பெற்றால் திருமணம், அதாவது திருமண வாழ்க்கை பாதிக்காது. ஆனால் லக்னத்துக்கு எந்த இடத்தில் இருவரும் வலுப்பெறுகின்றார்கள் என்று பார்க்க வேண்டும். கேந்திரங்களில் வலுப்பெறக்கூடாது.